ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய வருத்தம் வந்து கடவுளுக்கே கேட்டுச்சோ என்னவோ. அந்த நேரத்தில் ஒரு திடீர்னு ஒரு அதிசயம். அப்படி என்ன அதிசயம் நடந்துச்சுன்னு பார்க்குறீங்க. அது யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்டாக அமைஞ்சிருச்சு எல்லாருக்குமே. எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிட்ட நம்ம விஜய் இருந்துக்கிட்டு அது எப்படி தெரிஞ்சுக்கிட்டாருன்னா, நம்ம வெண்பா குட்டி அழகாக வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. எல்லாத்தையுமே லைவாக அவங்க அப்பாவுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்றதுக்காக அதை எடுத்து அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அங்கே நடக்கிற எல்லா விஷயத்தையும் அழகாக எடுத்து காட்டியிருக்காங்க இந்த வெண்பா குட்டி. அடடே, இந்த வெண்பா குட்டிக்கு இவ்வளோ அறிவா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, ஆமாங்க, அந்த குழந்தை எப்பவுமே தெரிஞ்சு பண்ணுதோ தெரியாம பண்ணுதோ என்ன பண்ணுதோ தெரியல. ஆனால் அது பண்ற எல்லாமே அழகாகவும் அழகா அதை அழகு ரசிக்கிற மாதிரி இருக்கு. அந்த மாதிரி பண்ண விஷயத்துலதான் இந்த ரஞ்சிதா பண்ண கேடுகட்ட வேலையை கண்டுபிடிச்சிடறாரு. அதுக்கப்புறம் இவ பண்ண கெட்ட வேலையினால நம்ம மல்லி வந்து அந்த பூஜையை வந்து நிறுத்தக்கூடாது, நம்மளாச்சும் அவளை போய் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு குடுகுடுன்னு ஓடி வர்றாரு. அதுக்கப்புறம் நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில தண்ணியெல்லாம் தெளிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் மல்லி நீ கவலைப்படாத நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தாலி பிரிக்கிருச்சு கோபுரம் ஃபங்க்ஷனை அழகாக செலிப்ரேட் பண்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க தாலியில பொட்டு வச்சு விடுறது, அவங்க நெத்தியில பொட்டு வச்சு விடுறது. அதுக்கப்புறம் அந்த இடமே ஒரு குதூகலமாகவும் ரொம்ப சந்தோஷமாவும் ஆயிடுச்சு. ஆனா அங்க இருக்கிறதுலே ரொம்ப கோவமா இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த ரஞ்சிதாவும் அந்த ராஜேஸ்வரியும் தான். இவங்க ரெண்டு பேர் மூஞ்சில கறியை பூசிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பயங்கரமா கோவமா இருந்தாலும் இந்த ஒரு பக்கம் இந்த ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெரியம்மாவுக்கு சந்தோஷம். ஒரு 100 கிடா வெட்டி ஊருக்கே போட்டா எவ்வளோ சந்தோஷமா இருக்குமோ அதை விட பல மடங்கு சந்தோஷமா இருக்காங்க. ஏன்னா நம்ம பொண்ணுக்கு இப்படி ஒரு நல்லது நடந்துச்சே, இதை பார்க்கறதுக்காக தான் இத்தனை நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்பதான் அந்த சந்தோஷத்தை முழுமையா அவங்க வந்து திருப்தியோட பாராட்டிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, இனிமே எல்லாமே நல்ல காலம் தான், நம்ம பொண்ணுக்கு இனிமே எந்த பிரச்சனையும் வரப்போறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட இடத்துல இருந்து இவங்க வந்து ஆசீர்வாதம் பண்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஆசீர்வாதம் வாங்க அந்த இடமே ஒரு குதூகலமா இருக்கு. இதுக்கு மேல எந்த பிரச்சனையும் இல்லை, நான் வந்து சந்தோஷமா உன்னை இந்த வீட்டுல விட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெரியம்மா கண்ணீரோட சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் மல்லியை பாத்துக்கிறேன். என்னதான் இருந்தாலும் மல்லி இந்த வீட்டோட பொண்ணு, அவ எப்படி வந்தாலும் எது வந்தாலும் தெரியல, ஆனா அவ வந்ததுக்கு அப்புறம் எங்க வீடே ரொம்ப சந்தோஷமும் விருட்சமும் ஆயிடுச்சு. இதுக்கு மேல அவளை விட்டு என்னாலும் இருக்க முடியாது, இந்த வீட்டாலும் இருக்க முடியாது, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நீங்க போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு நம்ம மல்லி மேல இருக்கிற பாசத்திலையும் அக்கறையிலையும் அவர் இருந்துட்டு வாக்கு கொடுக்குறாரு. நீங்க எதுக்கும் கவலையப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு வார்த்தை எனக்கு போதும், நான் பாபு கிட்ட போய் சொல்றேன், இனிமே உன் தங்கச்சியை பத்தி நீ கவலைப்படாத, அவன் நல்லபடியா இருக்கா, நீ அவளை பத்தி கவலைப்படணுன்ற எந்த அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் அவளுக்கு ஆறுதல் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. இனிமே எந்த பிரச்சனையும் வராதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இனிமே தான் பிரச்சனையை ஆரம்பிக்க போகுது. ஏன்னா அவங்க பெரியம்மா இருக்கிற வரையும் வீட்டில் இருக்கிற சில சில பிரச்சனைகள் எல்லாம் எப்படியாச்சும் ஒன்று தீர்த்து வச்சிருவாங்க. ஆனால் இனிமே அதில் வர்ற பிரச்சனை எல்லாத்தையும் இவங்க தனியாக தான் சமாளிக்கணும். எப்படி சமாளிக்க போறாங்க, எப்படி அதெல்லாம் தீர்த்துக்க போறாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்குன்னு ஒரு தைரியம் வரும். அந்த தைரியத்தை வச்சு கண்டிப்பாக அந்த பிரச்சனையெல்லாம் அவங்களே தீர்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தைரியத்தெல்லாம் விட்டு போறாங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியல்ல என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.